ஹாய் வீவர்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இறைநிலை சொல்கிறாங்களே, இறைநிலை, பேரின்ப நிலை, பேரானந்த நிலை, இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் என்னது? இப்போ ஆண் பெண் குறி தான் வந்து சிவலிங்க தத்துவமா அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். இது வந்து என்னுடைய ஆன்மா எனக்கு விளக்கப்பட்டதுங்க. நான் போய் யாரை காப்பி அடித்தோ, இந்த மாதிரி எந்த புக்கை படித்தோ, இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு சொல்ல வரல. நானே என்னுடைய ஆன்மா வந்து எனக்கு உணர்த்தப்பட்டது. என்னுடைய ஆன்மா நான்றது சொல்லக்கூடாது இடத்துல இல்லாமல் இந்த ஆன்மா வந்து இறைவன் வந்து உணர்த்திருக்காங்க, அவ்வளோதான். இறைவன் வந்து எனக்கு இதை பற்றின விளக்கங்களை கொடுத்துருக்கான் ஆன்மா வடிவத்தில், அவ்வளோதான். சரிங்க, இப்போ இந்த இறை உணர்வு அது எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னடா அந்த பொண்ணு கவுச்சியாக பேசுதே, இந்த மாதிரிலாம் பேசுதே, அந்த மாதிரி நினைக்காதீங்க. நான் தப்பாக எதுவும் பேச வரல, நான் வந்து உண்மையை தான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த இறை உணர்வு வந்து இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து போகம் செய்யும்போது அந்த ஒரு உச்சக்கட்ட சுகம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு செகண்ட் அந்த இடத்துல இருக்கும்போது, அந்த நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? எதுவுமே தோணாது. மைண்டு பிளாங்காக இருக்கும். ஒரு விதமான சுகத்தில் இருப்பீங்க, ஒரு விதமான ஒரு சொர்க்கம் மாதிரி. அது வந்து வெளியே சொல்ல முடியுமா? அதை வந்து வெளியே சொல்ல முடியுமான்றதை விட வெளியேயும் சொல்ல முடியாது. அதை பற்றி அது வந்து விவரிக்க முடியாது இல்லையா? அது அந்த நிலை இப்படி தாண்டா இருக்கும் அப்படின்றத யாராவது அது வந்து உணர்வு பூர்வமாக அனுபவிச்சாதான் தெரியுது. அப்போ இதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது வெளியே போய். என்ன உணர்வு பூர்வமாக அனுபவித்தால் மட்டுமே அது வந்து தெரியும், அந்த நிலை எப்படி இருக்குது, அதை சொர்க்கம்னு சொல்கிறதா இல்லை வேறு எதுவும் வார்த்தைன்னு அதுக்கு என்ன வார்த்தை சொல்கிறதுன்னு தெரியாது நமக்கு. அந்த மாதிரி தான் இந்த இறைநிலை இருக்குங்க. இதை வந்து சொல்லவே முடியாது. வந்து அனுபவித்தால் ஒழிய வார்த்தைகளால் வந்து Parayogam பண்ண முடியாது. உணர்வு ரீதியாக அனுபவிச்சா மட்டும்தான் இதை பற்றி விளக்க முடியும். சரி, ஓகே. இப்போ இந்த ஆண் பெண் குறி இருக்கே, அதுதான் சிவலிங்க தத்துவமா அப்படின்னு இப்போ நான் சொன்னேன் இல்லையா? ஆமாங்க. எதுக்காக சிவலிங்கத்துக்கு போய் அந்த மேலே இருக்கிறது வந்து ஆண் குறினும் கீழே இருக்க ஆவுடை வந்து பெண் குறி அப்படின்னு வச்சாங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, இப்போ ஆண் பெண் போகம் செய்யும்போது உச்சகட நிலை அதே தான் இங்கே இப்படியே.
அதாவது அந்த அந்த உச்ச போகம் பண்ணும்போது சேருது இல்லையா, ரெண்டு சேர்றோம்ல, சேரும்போது அந்த அந்த நிலை இருக்குல்ல, அந்த நிலையில எந்த விதமான எண்ணங்களும் இல்லைன்னு நான் சொன்னேன்ல. அதனால தான் அப்போது இறைநிலை வந்து நீ இந்த நிலையில் இருக்கும்போது அந்த ஆண் பெண் குறி இருக்கு இல்லையா, சிவலிங்கத்தை நினச்சிக்கோங்க. இறைநிலை வந்து இந்த நிலையில் இருக்கும்போது எந்த விதமான எண்ணங்களும் செயல்களும் பேச்சுக்களும் இருக்காது இல்லையா? அந்த அப்படி தாண்டா இருக்கும், அந்த மாதிரி தாண்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு சொல்கிறாங்க. மறைமுகமாக ஒரு பொருளை இப்படி வெளியே வச்சு அதுக்குள்ளே நிறைய விளக்கங்கள் நம்மளுக்கு வச்சுருக்காங்க. இதுதாங்க சிவலிங்கத்துக்கு அர்த்தமே, இதுதாங்க குறியே. இதை வந்து எனக்கு இறைவன் வந்து இந்த யோக பயிற்சிகளால் எனக்கு எனக்கு கொடுத்ததுங்க. இது வந்து நான் இதெல்லாம் யாருமே வெளியே சொல்ல மாட்டாங்க, சொன்னால் கூட இது தப்புன்னு சொல்லுவாங்க சில பேர். ஆனால் இதுதாங்க உண்மை, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். இது வந்து என்னடா அந்த பொண்ணு இந்த மாதிரிலாம் பேசுது, இது தப்பு, இது ஒரு அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, சரிங்களாங்க. நான் வந்து உண்மையை சொல்லிட்டு போகிறேன், அவ்வளோதான். இது வந்து ஏதாவது ஒரு ஜீவன் கேட்கும் இல்லையா, அவங்களுக்காக தான் இது. யாருக்காவது போய் ஒரு மனமாற்றங்கள் ஏற்படும் இல்லையா. நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணுவாங்கங்க, ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இதை பற்றி நிறைய பேர் ஒரு யாராவது ஒருத்தவங்கள யோசிச்சு இறைவன்னா என்ன அப்படின்னு இறைவனை தேட போவாங்க இல்லையா, அந்த உயிர்களுக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த பேரின்ப நிலை, பேரானந்த நிலை இதை பற்றிலாம் சொல்லிட்டீங்க. ஓகேங்க. இப்போ இதை பற்றின விளக்கங்கள் வந்து நமக்கு கிடைச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம சிவலிங்க தத்துவத்தையும் பற்றி பார்த்துட்டோம், ஓகேவா? இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறது உங்களுக்கு?